உங்கள் வாழ்க்கையில் கடினமாக உழைச்சிட்டு டிசிப்ளினாக வாழ்ந்துட்டு இருக்கிற நீங்கள் தான் இந்த வீடியோவை காண வந்திருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான முக்கிய காரணம் self improvement and self balancing. Life பேலன்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். லைஃப்பையும் ஒர்க்கையும் ஒன்றா வந்து வச்சுக்கவே கூடாது. அது ரெண்டையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறவன் தான் வாழ்க்கையில் ஜெயிப்பான். அதை விட உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும். மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் ஆகணும், பணம் நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற உங்கள் ஆசையெல்லாம் இருக்கும். அதையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்கிறது, அதுக்கு முதல்ல நீங்கள் பிளான் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? பிளான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு கிளியர் கோல் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். நம்ம எதில் வந்து ஜெயிக்கணும், நம்மகிட்ட என்ன திறமை இருக்குது, நம்ம எப்படி சேமிக்க முடியும், எப்படி வந்து நம்ம வந்து அதிக செலவை வந்து கட்டுப்படுத்த முடியும், மணி மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட்டு அதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து செல்ஃப் டிசிப்ளின். அந்த ஒரு அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது வாழ்க்கையில். நீங்கள் இதை தவிர்க்கிறதுனால தான் கரெக்டாக எதுவுமே பிளான் பண்ணி, அதாவது ஒரு டைம் டேபிள் மாதிரி, இப்போ ஒரு பீரியட் நடக்கணும் அப்படின்னு இருந்தால் ஒரு கிளாஸில் அது எப்படி ஒரு நேர பிரகாரம் நடக்குமோ, உங்களுக்கு எப்போ அந்த முகூர்த்த நேரத்தில் மட்டும் ஒரு கல்யாணம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் எந்த நேரத்தில் என்ன செய்யணும். இப்போ சோசியல் மீடியா பார்க்குறது மற்றும் அதில் நீங்கள் வீணாக்கிறத விட புதுசாக ஏதாவது டெக்னாலஜி வந்திருக்கா, அதை வச்சு நாம் ஏதாவது புதுசாக கற்றுக்க முடியுமா அப்படின்னு லேர்ன் பண்ணுறப்ப தான் வந்து அதிகமாக நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். அதை தவிர நீங்கள் சோசியல் மீடியா பார்க்குறதப்ப உங்களுக்கு வந்து எந்த இதுவுமே கிடைக்காது. அதில் நீங்கள் வந்து ஒரு தெரிஞ்சுக்கக்கூடிய பார்க்கணும். எப்போ பார்த்தாலுமே என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. நீங்கள் பார்க்கலாம், தப்பே இல்லை. அதில் நீங்கள் புதுசாக கற்றுக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அது வாழ்க்கையில் வந்து உங்கள் அறிவை வந்து வளர்க்குறதுக்கு மற்றும் உங்களோட குறிக்கோளை வந்து கிளியராக வந்து செட் பண்ணுறதுக்கு உதவும். ஃபஸ்ட்டு நீங்கள் பிளான் பண்ணுறதுங்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். எதை தேடி போகணுமோ அதை தேடி நீங்கள் வர்றதுக்கான வழி தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ தொட்டு வந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன், அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். அது மூலிமா உங்களுக்கு நிறையா வந்து டெக்னாலஜி தெரிஞ்சுக்க முடியும், அது மட்டும் அறிவும் வளர்க்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.